அனைவருக்கும் வணக்கம். வில்லேஜ் அசிஸ் village Assistant, அதாவது வருவாய்த்துறையால் வெளியிடப்பட்ட கிராம உதவியாளர், அது தொடர்பாக தான் நம்ம வீடியோ கொடுக்க போகிறோம். பல மாவட்டங்களில் இதற்கான நேர்காணல்லாம் நடந்து முடிந்து விட்டது. ஒரு சில மாவட்டங்களில், அதுவும் சவுத் சைடு தெற்கு மாவட்டங்கள்னு ஒரு சில மாவட்டங்களில் நேர்காணல் இன்னும் நடைபெறல. இது எல்லாமே வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு ஜனவரி மாதத்துக்குள்ளே கண்டிப்பாக நடைபெறும். நே நேர்காணல் நடைபெறாத மாவட்டங்களில் பிப்ரவரிக்குள்ளே நடந்து அதற்கான அழைப்பாணை கடிதமும் கிடைக்கப்பெறும். வில்லேஜ் அசிஸ்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில மாவட்டங்களை நேர்காணலாம் நடத்தி முடிச்சிட்டாங்க. இப்போ எடுத்துக்காட்டுக்கு திருப்பத்தூர் மாவட்டம் பார்த்திங்கன்னா இருபத்தி ஏழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று நடந்த எல்லாமே முடிந்து விட்டது. ஒவ்வொரு மாவட்டத்துலேயும் நேர்காணல் நடந்து அதற்கான டாக்குமெண்ட் வெரிஃபிகேஷன், ஸ்கில் டெஸ்ட். என்ன ஸ்கில் டெஸ்ட் அப்படின்னா சைக்கிள் ஓட்டுறது, வாசித்தல் மற்றும் எழுதும் திறன், இதுக்கு மொத்தம் நாற்பது மார்க்கு. உங்கள் கல்வி தகுதி நான் தெளிவாக சொல்லியிருந்தேன். கல்வி தகுதி நீங்கள் எதை மென்ஷன் பண்ணியிருக்கீங்களோ பத்து மதிப்பெண்ணுக்கு நீங்கள் ஐந்து முதல் எட்டாம் வகுப்புக்குள்ளே படிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஐந்து மதிப்பெண்கள். அதுக்கடுத்து டென்த் வரைக்கும் முடிச்சிருந்தீங்கன்னா உங்களுக்கு ஏழு மதிப்பெண்கள். நைன்த்து டென்த்து முடிச்சுன்னா ஏழு அல்லது எட்டு மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா தான் உங்களுக்கு பத்துக்கு பத்து மதிப்பெண் கொடுப்பாங்க. அதே மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணும்போது உங்கள் வருவாய் மாவட்டத்துக்குள்ளே, அதுவும் சொந்த கிராமத்திலே நீங்கள் அலுவலக கிராம உதவியாளர் பணிக்கு விண்ணப்பிச்சிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுக்கு பத்துக்கு பத்து மதிப்பெண் கொடுப்பாங்க. வாசிக்கும் திறன் மற்றும் எழுதும் திறனுக்கு மொத்தமாக சேர்த்து நாற்பது மதிப்பெண்கள். சைக்கிள் ஓட்ட தெரிஞ்சால் அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு மார்க் கொடுப்பாங்க. டூ வீலர் ஓட்ட தெரிஞ்சால் உங்களுக்கு கண்டிப்பாக பத்து மார்க் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. நடப்பு நிகழ்வுகளும் கிராம நிலை, அதாவது மக்கள் தொகை, கிராமத்தில் இருக்கிற இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பற்றி தான் கொஸ்டின்ஸ் அதிகமாக கேட்டிருக்காங்க. இதன் மூலமாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நேர்காணல் நடைபெற்ற மாவட்டங்களை முடிவுகள் விரைவில் அறிவிக்கப்படும். கண்டிப்பாக எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடியே அறிவிச்சிருவாங்க. நேர்காணல் நடைபெறாத மாவட்டங்களில் இன்னும் ஒரு சில மாவட்டங்கள் நடைபெறலை, அந்த மாவட்டங்கள் அனைத்துமே விரைவில் கிராம உதவியாளர் பணிக்கான நேர்காணல் நடைபெறும். அந்த நேர்காணலுக்கு தயாராகக்கூட மனுக்கள் நான் ஏற்கனவே பதிவு செஞ்சுருக்கோம்.
அதுக்கு எப்படி ஃபுல் மார்க் மதிப்பெண் வாங்கணும் அப்படின்றது தொடர்பாக நம்மளோட சேனலில் வீடியோ தெளிவாக கொடுத்துருக்கோம். கல்வி தகுதிக்கு தனியாக ஒரு மதிப்பெண் இருக்குது, சைக்கிள் ஓட்டும் திறனுக்கு தனியாக ஒரு மதிப்பெண் இருக்குது, இருசக்கர வாகனம் ஓட்ட தெரிஞ்சால் அதுக்கு தனியாக ஒரு மதிப்பெண் இருக்குது. இப்படி ஒவ்வொரு விதமான மதிப்பெண்கள் நம்ம தெளிவாக வீடியோ கொடுத்துருக்கோம். நேர்காணல் நடைபெறாத மாவட்டங்களில் பிப்ரவரிக்குள்ளே கண்டிப்பாக உங்கள் நேர்காணல் கொடுத்து அதற்கான அழைப்பாணை கடிதத்தையும் கொடுத்து மார்ச்சுக்குள்ளே உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கண்டிப்பாக கொடுத்துருவாங்க. நீங்கள் கான்ஃபிடெண்ட்டாக இருக்கலாம். அடுத்து உங்களுக்கு தேர்வர்கள் பிழையின்றி எழுத வேண்டும். அதுக்கு தான் அந்த எழுத்து தேர்வு வைக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இது பத்தாம் வகுப்பு கல்வி தகுதி அப்படின்றதுனாலையும் கிராம உதவியாளர் வந்து ஒரு சில எழுத்துப்பூர்வமான விஷயங்களை கிராம நிர்வாக அலுவலருக்கு சொல்லணும். அதுக்காக தான் அந்த எழுத்து தேர்வை வைக்கிறாங்க. அடுத்து தேர்வுகள் பிழையின்றி வாசிக்க வாசித்தல் கட்டாயம் அப்படின்றாங்க. இப்போ ஒரு லெட்டரை கொடுத்து வாசிக்க சொல்லுவாங்க, அல்லது ஒரு பேரா கொடுத்து வாசிக்க சொன்னாங்கன்னா நீங்கள் நிறுத்தி நிதானமாக பொறுமையாக வாசித்தா போதும். அவசரப்பட்டு தப்பாக வாசிக்கக்கூடாது. இந்த எழுதும் திறனும் வாசிக்கும் திறனும் மொத்தம் நாற்பது மதிப்பெண்கள். இதில் முழுமையாக மார்க் வாங்கினா தான் நம்ம நூறுக்கு ஒரு எண்பத்தஞ்சுக்கு மேலே மார்க் வாங்க முடியும். அந்த எண்பத்தஞ்சுமே உங்கள் கையில் தான் இருக்குது. கல்வி தகுதிக்கு முழுமையான மதிப்பெண் வாங்கலாம். சொந்த கிராமத்துக்கு நீங்கள் அப்ளை பண்ணி அதுக்கு முழுமையான மதிப்பெண் வாங்கலாம். எழுதுதல் வாசித்தல் திறனில் வந்து கண்டிப்பாக நீங்கள் பொறுமையாக எழுதி பொறுமையாக வாசிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக மதிப்பெண்கள் அதிகமாக கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அதுவும் டூ வீலர் லைசன்ஸ் இருந்துச்சுன்னா கட்டாயம் உங்களுக்கு வேலை கிடைக்க அதிகபட்ச வாய்ப்பு இருக்குது. அடுத்து உங்கள் மாவட்டத்தோட சிறப்பை பற்றி சொல்லணும். உங்கள் மாவட்டத்தோட மக்கள் தொகையை பற்றி சொல்லலாம். உங்கள் மாவட்டத்தோட சிறப்பு, பரப்பளவு எப்படி இருக்குது, அந்த மாவட்டத்தோட தலைநகரம், மாவட்டத்துக்கு ஒரு கேபிட்டல் இருக்கும், கலெக்டர் ஆஃபீஸ் எங்கே இருக்குது, இப்போ இருக்க யார் கலெக்டரு, உங்களுடைய ஆர்ஐ தாசில்தாரை பற்றி டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. நம்மளோட சேனலில் ஒவ்வொரு மாவட்டமும் முப்பத்தி எட்டு மாவட்டத்துக்கும் தனித்தனியாக வீடியோ கொடுத்துருக்கோம். ஒவ்வொரு மாவட்டத்தோட சிறப்பை பற்றி நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. அது மட்டும் இல்லை, உங்களுடைய மாவட்டத்தோட சுற்றுலாத்தலங்கள் பற்றியும் தெரிஞ்சுக்கோங்க. எழுத்து தேர்வு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மணி நேரம் நடைபெறும் கண்டிப்பாக. அதில் மேக்ஸிமம் ஐம்பது கொஸ்டின் சாரி ஐம்பது மதிப்பெண்கள் அல்லது அறுபது மதிப்பெண்ணுக்கு கேட்க வாய்ப்பு இருக்குது. இந்த எழுத்து தேர்வு ஒரு மணி நேரம் நடைபெறும். அதில் மொத்தம் ஆறு கேள்விகள். ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் வந்து முப்பது கொஸ்டின்ஸ் வச்சுருக்காங்க, ஒரு சில டிஸ்ட்ரிக்ஸில் வந்து ஐம்பது கொஸ்டின்ஸ் வச்சுருக்காங்க ப்ரீவியஸில் முன் முன்னாடி இருந்ததில். இப்போ எடுத்துக்காட்டுக்கு திருப்பூர் மாவட்டத்தில் நடந்தது வந்து பார்த்திங்கன்னா ஐந்து மதிப்பெண்கள் ஆறு கேள்விகள். ஒரு கேள்விக்கு ஐந்து மதிப்பெண்கள் வரும், ஆறு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதில் முக்கியமாக இந்த பேண்டிக் பேண்டமிக் சுச்சுவேஷன், கொரோனா டயத்தில் பாதுகாப்பு நடவடிக்கை எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி ஒரு சில கேள்விகள் இடம்பெற்றிருக்கு. அப்போ உங்களுக்கு ஆறு கேள்விகள் மொத்தம் முப்பது மதிப்பெண்கள். தோராயமாக நீங்கள் தப்பு இல்லாமல் எழுதிட்டீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக ஒரு இருபத்தி ஆறு மதிப்பெண்களுக்கு மேலே நீங்கள் வாங்கிட முடியும். ஒவ்வொரு வினாவிற்கும் நீங்கள் இருபது வார்த்தைகளுக்கு மிகாமல் எழுதணும். இந்த எழுத்து தேர்வு வந்து ரொம்ப முக்கியம், தெளிவாக சொல்லியிருந்தேன். இந்த எழுத்து தேர்வு ஏன் வைப்பாங்க அப்படின்னா, நம்பர் ஆஃப் அப்ளிகேஷன்ஸ் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அதில் கேண்டிடேட்டை குறைக்கிறதுக்காக இந்த எழுத்து தேர்வை நடத்துவாங்க. அந்த எழுத்து தேர்வு ஒரு மணி நேரம் நடைபெறும். திருப்பி சொல்கிறேன், அதில் ஆறு கேள்விகள் இருக்கும். ஒவ்வொரு கேள்விக்கும் ஐந்து மதிப்பெண்கள் கொடுப்பாங்க. நீங்கள் ஒவ்வொரு கேள்விக்குமே வந்து பார்த்திங்கன்னா இருபது வார்த்தைக்கு அதிகமாக அதாவது இருபது வார்த்தைக்கு குறைவாக எழுதக்கூடாது. இருபது வார்த்தைகள் வ வரக்கூடிய வார்த்தைகளை திருப்பி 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 ரிப்பீட் ஆகக்கூடாது. இதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம தெளிவாக கொடுக்குறோம். கண்டிப்பாக நேர்காணல் நடைபெற்ற மாவட்டங்களை பணி நியமன ஆணை கண்டிப்பாக வாங்கிடுவீங்க. நேர்காணல் நடைபெறாத மாவட்டங்களை கண்டிப்பாக நேர்காணல் நடைபெறும். எலெக்ஷன்ஸ்க்கு முன்னாடி நல்லபடியாக உங்களுக்கு பணி நியமன ஆணை கண்டிப்பாக கிடைக்கும். கான்ஃபிடென்ட்டாக இருங்க, நல்லதே நடக்கும். நன்றி.